பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் நிறைந்து நிற்கட்டும். அன்னையின் பேரருளால் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமும் ஆனந்தமாகவும் வாழ அன்னையை பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா புதுயுகம் லைவ் நிகழ்ச்சி முடித்ததுக்கப்புறமா அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு, இது வந்து விளம்பரத்திற்காக போடப்படுறதில்ல. விளம்பரத்துக்காக போடுறதா இருந்தால் நம்ம வந்து அப்பப்போ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா ஏதோ ஒன்று போட்டே இருக்கணும். இன்றைக்கி முக்கியமாக நமது நேயர்கள் வந்து முக்கியமான நேயர்கள் வந்து செய்த விஷயம் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக போடப்பட்ட பதிவு. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா நம்ம அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலில் நமது நம்ம மீது நல்ல ஒரு அன்புள்ளம் கொண்ட ஈரோடை சேர்ந்த ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் விஸ்வநாதன் அவர்கள் ஏற்கனவே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பெட்ஷீட் நிறையா அனுப்பியிருந்தாருங்க. இப்போ திருப்பி ஒரு முப்பது பெட்ஷீட் கிட்ட ரொம்ப அருமையான தரமான பெட்ஷீட் அனுப்பிச்சிருந்தார். ஏனோ தானோ இல்லாமல் ரொம்ப அக்கறையாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தார். அதில் நாங்கள் பதினஞ்சு போதும்னு எடுத்துகிட்டு போனோம். எப்படி இருந்தாலும் ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்க, ஒரு பதினஞ்சு வரலும் போதும் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு போனோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் இந்த இதெல்லாம் இருக்கிறதுனால இருக்க மாட்டாங்க. ஏன்னா போன வாட்டி போன வாரம் கம்மியாக இருந்தாங்க. அதுக்கும் போன வாரம் வந்து பொங்கல், அதுக்கும் போன வாரத்துக்கு போனோம் பொங்கல் டைமில் ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு வேஷ்டி கொடுத்தோம். அப்புறம் ஒரு புடவை கொடுத்தோம். அப்புறம் காவி வேஷ்டி, சட்டை, துண்டு இதெல்லாம் கொடுத்தோம். இன்றைக்கி வந்து அவங்க விஸ்வநாதன் சார் அவர்கள் வந்து அனுப்பிச்சு கிட்டக்கிட்ட ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆகிடுச்சு. அது ஏதோ அப்படியே தடைப்பட்டு இது கொடுக்குறது, தடைப்பட்டுச்சுன்னு சொல்ல முடியாது, சூழ்நிலை காரணமாக அப்படியே இழுத்துகிட்டே இருந்தது. இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு போனோம். எடுத்துகிட்டு போய்ட்டு ஒரு பதினைந்து பேர் கிட்டக்கிட்ட பெட்ஷீட்டு, பிஸ்கெட்ஸு, அவங்க செலவுக்காக கொஞ்சம் காசு எல்லாமே கொடுத்துட்டு வந்தோம். இன்றைக்கி ஒரு இதற்கு விட்டு போனவங்களுக்கு புடவை கொடுத்தோம். போன வாரமும் புடவை கொடுத்தோம். அதெல்லாம் வந்து பிஎல்எஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு நம்மளது ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, அதன் மூலமாக கொடுக்குறது. அதன் மூலமாக தான் எங்கள் விஸ்வநாதன் அவர்கள் வந்து பெட்ஷீட் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் நம்ம பௌர்ணமி, அமாவாசை மற்ற விசேஷமான தினங்களில் வந்து அன்னதானம் பண்ணுவோம். அது வந்து திரு முருகானந்தம் பாண்டிச்சேரியிலேருந்து, அப்புறம் புனிதவாணி அவர்கள் கிருஷ்ணகிரியிலேருந்து, இவங்கெல்லாம், அப்புறம் சந்திரசேகர்னு ஒருத்தர், அவர் நம்ம மிக நெருங்கிய நண்பர். அப்புறம் வந்து திருச்சியை சேர்ந்த கோவிந்தன் அவர்கள், அவர் ரொம்ப நாளாக இப்போ நேரில் வர வரேன்னு சொல்லிட்டாரோ, அவர் வேலை பலு காரணமாக வர முடியல. ஸோ அவர் சரி பணம் அனுப்பியிருந்தார். இவங்கெல்லாம் அப்படி கொடுத்தது. அப்புறம் நம்மளுடைய தொகை ட்ரெஸ்ஸை சேர்ந்த தொகை போட்டு இந்த பௌர்ணமி அமாவாசையில் அன்னதானம் போட்டிருக்கோம், கொடுப்போம். இன்றைக்கி அந்த பெட்ஷீட் கொடுத்ததை மட்டும் செல்ஃபோனில் ஷூட் பண்ணி போடுவோம்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தா அது செல்ஃபோனில் சரியாக ஷூட் ஆகலை.
கொடுக்கும்போது ஷூட் ஆகலை. அப்புறமா கொஞ்சம் லாஸ்ட்டாக கொடுத்ததெல்லாம் கொஞ்சம் ரெக்கார்ட் ஆச்சு. முதல்ல கொடுத்தது ஏனோ ஆகலை. அந்த இறைவனுக்கு வந்து ஏதோ விளம்பரப்படுத்த வேண்டாம்னு சொல்கிறாரு போல இருக்கு. நம்ம பொதுவாக சொல்லுவாங்க, வலது கை கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாதுங்க. பட் நேயர்கள் கண்டிப்பாக இது மாதிரிலாம் உதவிகள் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவரையும் அவரும் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆர்வமாக அதுக்காக வற்புறுத்தி கே அதுக்கு கொடுக்குறவங்க வந்து பேசாமல் இருப்பாங்க, கேட்குறவங்க தான் கேட்டே இருப்பாங்க. அவர் வற்புறுத்தி வற்புறுத்தி கேட்டு கேட்டு என்ன வேணுமோ சொல்லுங்கள், என்ன வேணுமோ சொல்லுங்க பாரு. ஒரு நல்ல ஒரு இனிய நண்பர். இன்றைக்கி அந்த பெட்ஷீட் கொடுத்ததோட அந்த சின்ன ஒரு காட்சிகள், ஒரு சின்ன ஒரு ஒரு ஐந்தாறு நிமிடம் தான் அது ஓட அந்த வீடியோ பாருங்கள். மேலும் ஏதாவது ஆலோசனை இருந்தால் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.
முன்வினை பின்வினை இரண்டையும் வகுத்து நல்வினை சொல்வார் பூஷன்ஜி. புண்ணிய பாவம் இரண்டையும் வகுத்து நடப்பினை சொல்வார் பூஷன்ஜி.
குருவின் பார்வை நன்மைகள் கோடி, குருவே எங்கள் பூஷன்ஜி. அறிவாள் விதியை அறிந்தே திறனாய் அனைத்தும் சொல்வார் பூஷன்ஜி. மேலோர் கீழோர் வேதம் பாரா சாதகமான பலனை சொல்வார் பூஷன்ஜி. ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி. ஜோதிட உலகம் பூஷன்ஜி, ஜோதிட உலகம் பூஷன்ஜி. பூவுலகம் அது இயங்க ஐம்பூதம் காரணம், மனித குலம் அது இயங்க நவகோள்கள் காரணம். பூதநாத தத்துவம் தேகம் சொல்வது, கோள்கள் சொல்லும் தத்துவம் பூஷன் சொல்வது. ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.
முன்வினை பின்வினை இரண்டையும் வகுத்து நல்வினை சொல்வார் பூஷன்ஜி. புண்ணிய பாவம் இரண்டையும் வகுத்து நடப்பினை சொல்வார் பூஷன்ஜி.
குருவின் பார்வை நன்மைகள் கோடி, குருவே எங்கள் பூஷன்ஜி. அறிவாள் விதியை அறிந்தே திறனாய் அனைத்தும் சொல்வார் பூஷன்ஜி. மேலோர் கீழோர் வேதம் பாரா சாதகமான பலனை சொல்வார் பூஷன்ஜி. ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.